என்ன நடந்தால் வந்து நீங்க வலிப்புன்னு சொல்லுவீங்க? காட்சி பிரமைகள் அவங்களே சொல்லுவாங்க, எனக்கு என்னென்னவோ கண் முன்னாடி தெரியுது, அப்படியே ஏதோ ஒன்று வெள்ளையா தெரியுது, ஏதோ போகுது, அங்கே ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா நீங்களும் பக்கத்துல இருப்பீங்க, அவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க எனக்கு ஒரு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இருந்தா, இல்ல விசித்திரமான ஒலிகள் கேட்குது, எனக்கு ஏதோ காது வலிக்குது, எனக்கு காதுல இருக்கு இருக்குன்னு சத்தம் கேட்குது, அந்த மாதிரி சொன்னாங்க. விசித்திரமான சுவை அல்லது வாசனை, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி வாடை வருது, உனக்கு வருதா அப்படின்னு அவங்களே கேட்பாங்க. இது மாதிரிலாம். அண்ட் பாதுகாப்பிற்கு செல்ல வேண்டிய அவசர தேவை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் போய் உட்காந்துக்கிறேன், நான் அப்படி இருந்துக்கிறேன், ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு அவங்களே சொல்லிட்டு ஓடுவாங்க. அந்த மாதிரி லேசான இருட்டடிப்பு, எனக்கு அப்படியே எனக்கு இந்த சைடு ஃபுல்லாக இருட்டாவே தெரியுது, உனக்கு அப்படி தெரியுதா நம்மளே கேட்பாங்க. இல்லைன்னா அவங்க அப்படி சொன்னா நீங்களும் பார்க்கணும், முன்னாடி உங்களுக்கு நார்மலா இருக்கு, அவங்க மட்டும் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா இஷ்யூ வலிப்புன்னு யோசிக்கலாம். அண்ட் திடீரென கட்டுப்பாடற்ற தசை இழப்பு, அதான் அப்படியே இந்த மாதிரி கையை ஒரு மாதிரி இழுத்துக்கிறது. ஸோ வலிப்பு தாக்கத்தின் போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பிக்சர் சரியா, பாதிக்கப்பட்டவரை பாதுகாக்க முயற்சிக்கவும். அதாவது இப்போ இந்த இடத்துல மாதிரி வலிப்பு வந்து விழுகிறாரு அப்படின்னா பக்கத்துல எதுவும் கூரான பொருள் இருந்தா நவுத்திடணும், சரிங்களா? தாராளமான இடம் இருக்கான்னு பார்த்துடணும் ஃபர்ஸ்ட். வீழ்ச்சியில் இருந்து அவர்களுக்கு உதவுங்கள். அதாவது இப்போ ஹைட்டான ஒரு இடத்துல இருக்காங்கன்னா விழுந்துடாம இருக்கணும், அதுவும் முக்கியம், சரிங்களா? ரெண்டாவது, பகுதியில் இருந்து கடினமான அல்லது கூர்மையான பொருட்களை அகற்றவும் பார்த்தாச்சு. குறிப்பாக பாதிக்கப்பட்டவரின் கழுத்தில் இறுக்கமான ஆடைகள், சில வந்து இந்த டாப் அப்படி போடுவாங்க, அப்படி இல்லைன்னா அந்த ட்ரெஸ் இறுக்கி கட்டுவாங்க, இல்லை அந்த தலையில தூக்கிறது கூட இங்கே போடுவாங்க. எதுக்குமே அவங்க வந்து சுவாசிக்கிறதுக்கு சிரமம் இருக்கவே கூடாது, அது முக்கியம், சரிங்களா? வலிப்பு வருது அது ரெண்டாம் பட்சம், பேசிக்கு சுவாசிப்பு வந்து இருக்கணும், சரிங்களா? ஸோ இறுக்க ட்ரெஸ் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாதிக்கப்பட்டவரை கட்டுப்படுத்த வேண்டாம். சிலர் என்ன பண்ணுவாங்க, வலிப்பு வந்தால் இறுக்கி பிடிச்சிக்குவாங்க, கையெல்லாம் அப்படி இறுக்கி பிடிச்சிக்குவாங்க, காலையும் இறுக்கி பிடிச்சிக்குவாங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. வலிப்பு வந்தால் விட்டுருங்க. பாதிக்கப்பட்ட பற்களுக்கு இடையில் எதையும் வைக்க வேண்டாம். இல்லை நாக்கு கடிச்சிடணும்னு சொல்லி ஏதோ பிளாஸ்டிக்கோ இல்லை கட்டையோ குச்சோ எதுவுமே வைக்கக்கூடாது. ஏன்? ஏன்னா அதான் சொன்னேன், அவங்க ஸ்ட்ரென்த் அதிகம். ஸோ அப்படி இருக்கப்போ நீங்கள் எதை வச்சாலும் உடையறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது, உடஞ்ச பொருள் குத்திச்சுன்னா அதுவும் பிரச்சனை. அதுக்கு நீங்கள் எதுவுமே வைக்காம இருக்கலாம், சரிங்களா? அது பெட்டர். அண்ட் பாதிக்கப்பட்டவரை நகர்த்த வேண்டாம் தான் சொன்னேன். இப்போ இந்த இடத்துல வலிப்பு வந்து விழுகிறாருன்னா சுற்றி இடத்த சேவ் பண்ணால் போதும். அதாவது கூரா எதுவும் இல்லாமல் குச்சி கிச்சி எதுவும் இல்லாமல் நகர்ந்துட்டா போதும். அவங்களா வலிப்பு வந்து நின்றுவாங்க அவங்களே, சரியா? வலிப்பு தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவர் நீல நிறமாக மாறினாலும் அவரை மீட்கும் சுவாசத்தை செய்யாதீர்கள். வலிப்பு நின்று பாதிக்கப்பட்டவர் முழுமையாக விழித்துக் கொள்ளும் வரை பாதிக்கப்பட்டவருக்கு வாய் மூலம் எதையும் கொடுக்காதீர்கள். இந்த சொன்ன மாதிரி சாப்பாடு தண்ணி எதுவுமே தேவையில்லை அந்த வலிப்பு வர சமயத்துல, சரிங்களா? வலிப்பு நின்ற பிறகு முதுகெலும்பு காயமில்லை என்றால் பாதிக்கப்பட்டவரை ஒரு பக்கம் படுக்க வைக்க வேண்டும். வலிப்பு தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் சுயநினைவை அடைந்து பின்னர் ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்வார்கள். அதுவும் முக்கியம். என்ன அப்படின்னா வலிப்பு வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்னாலேயோ என்னவோ சரியானதுக்கப்புறம் வலிப்பு நின்னதுக்கப்புறம் நல்ல ஒரு தூக்கம் வரும் அவங்களுக்கு. அப்போ போய் என்ன மயங்கிட்டான் அப்படின்னு சொல்லி தட்டி இந்த அடிச்சு எழுப்புறது, இந்த எந்தரான்னு சத்தமாக பேசுறது, இந்த தண்ணி தெளிக்கிறது அதெல்லாம் வேணாம். உங்களுக்கு அந்த துடிப்பு தெரியும், இந்த இடத்துல வச்சு பார்க்குறீங்க. அந்த நார்மலாக அவர் தூங்குறாருன்னா அப்படியே விட்டுருங்க, ஜிஹெச் கூப்பிட்டு எங்களை ரெஃபர் பண்ணிடுங்க. சரியா? பொறுத்தவரை அதான் விட்டுட்டு போயிடக்கூடாது. தூங்கிட்டாரே இல்லை நார்மலாக பேசணும் விட்டுட்டு போயிடக்கூடாது, கூட ஒரு ஆளை வச்சு விட்டுருங்க. சரிங்களா? ஃபிட்ஸ் வந்துட்டாலே அனுப்பிச்சிடணும், ஜிஹெச்க்கு அனுப்பிச்சிடணும். அது வந்துட்டாலும் சரி, வந்து சரியானதுக்கப்புறமும் சரி, ஒரு வாட்டி அனுப்பிச்சிட்டு நாங்கள் ஒரு வாட்டி பார்ப்போம்.